சோலையில நடந்து வரா இந்த புள்ள நடந்து போறா. ஏ சோளா காட்டுக்குள்ளே இந்த புள்ள நடந்து போறா. அட புல்லு கட்டு தலையில வச்சு போறா. சோழ நாத்து யாத்தா பச்சை நாத். ஏ கண்டாளி மையா
ஆத்தி
மருதேஷ் பையன் மாலை போட்டு
பரிசு
என்ன சாமி யார் வாயில
வாயில் அடிச்சு விட்டேன்.
ஏண்டா பல
நான் அப்பவே நினைச்சது மாதிரி நடக்கும்னு.
தம்பி இங்க வாடா. அவங்க
என்ன வாயில என்னாச்சு?
ஏய் மருதமணி வாடா. அடி சோழநாத்து உனக்கு பச்சை அடி, ஏ பச்சை அடி, ஏ புல்லு கட்டு தூக்கி போகும் போது பின்தொடர்ந்தா.
பச்சாய் அடி பச்சாய் அடி
டேய் ஏ இந்த மயிர் வீம்புக்குனே பழி வாங்குறாடா கண்டாளி மாலை.
அண்ணே
ஏய் மசுறு உசுரம் புடிங்க எரிஞ்சிடும் மயிர் மாலை.
அண்ணே பார்த்துட்டு
போயா
மண்டி ஓட சொல்லு.
மண்டி ஓடுதா மண்டி ஓடு.
சாமி கிட்ட மண்டி போட்டு என்ன பண்றது?
ஏ செருப்புட்டு எடுத்து அந்த பிள்ளை தலையில அடிச்சுக்கணும். ஏ வண்டி ஓடுமா.
அதான் உட்காருதா உட்காரு சாமி உட்காரு.
ஏண்டா பேய் வேட்டை கூட்டு வர்றியா இல்லை சுடிதார கடையில் எடுக்க அளவு கொண்டு வர்றியா? இப்படி ஒரு மசுரை எந்த பொம்பளைக்கும் பார்க்கலடா. என்ன மயத்துக்கடிய நக்குறது காடி மைக்கில். சாரி மேடம், உணர்ச்சி வசப்பட்டு பேயிற.
உன்னைய உள்ள வாயா போனா நீ.
சரி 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 சரிடா.
ஐயோ ஐயோ
வேணாம் சாமி வேணாம் சாமி வேணாம்.
அதான் தெரியாம சாரிடா, நல்ல மண்டை. ஓகே சரிடா சரிடா.
ஐயோ
அதான் அது பேர் என்னப்பா?
கோடாங்கி தொடாதீங்க.
மண்டி. சரிதா வண்டி ஓடுதா? வாமா தானடா.
அதே பவுடர் வண்டி.
ரஞ்சிதா அங்கிட்டு வாத்தா. காலை இழுச்சு வைத்தா. தாப்பெல்லாம் கொஞ்சம் விளையாட போறேன்னா தாயம் போட ஏங்கிள் ஆங்கிள் ஆங்கிள்.
அண்ணே இந்த
ஏத்தா டேய் இது பேர்கிட்ட வந்தியா இல்லை பேர் சம்பளம் கொட்டுறதுக்கு வந்தாலும்?
சாமி இந்த விளையாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, நானும் வரட்டா?
அவன் போயிட்டு
நீ நொப்பத்தா சுடுகாட்டில் இருப்பா, அங்கே போய் விளையாடு.
அவன் போயிட்டு வரட்டா
நீ என்ன இப்போ ஏடிஎம் மிஷின் மாதிரி இது பண்ற? என்ன பண்ற?
கூட்டிட்டு வர.
அதான் ரஞ்சிதா காலை இங்கே இழுச்சு வைத்தா.
அதான் சரியாடா.
இவ்வளவு பாரு.
என்ன கராட்டப்பா பொண்ணு வர்றாரு யாரு? ஏப்பா என்ன பொங்கப்பானை இல்லையண்டி எந்த கொண்டு வந்துட்டேன்.
நான் சென்னையில இருந்து வரேன்.
பொங்கப்பானை யாரு?
சென்னையில சென்னையில இருந்து ஏண்டா வர்ற வெண்ண?
சென்னையில இருந்து. டேய் வெண்ண என்னன்னு பேசாரியா?
ஏப்பா அந்த பேயை வண்டி ஓட விடு.
அம்மா நீ மண்டி போடுற, நான் வேட்டி அவுத்துருவா. அதான் கரெக்டா இருக்கேன்.
நாடகமா பெற்று படம்.
இல்லை சாமி, நீங்க சொல்லிங்கன்னா கரெக்டா இருக்கும்.
ஆனா கடைசி வரைக்கும் நான் தான்டா உங்களுக்கு எல்லைக்கு செக்யூரிட்டியா இருக்கேன்.
என்ன செய்யறது, நீங்க இருந்தா தானே நாங்க போட முடியுது.
அஞ்சுதா காலை எழுச்சி வைக்காதா, இங்கே வாத்தா.
இப்போ உட்காருமா.
ஏய் எந்த ஊர் பொம்பளடா?
ஆத்தா, இதை லேசா தூக்கு.
ஏய் இங்கிட்டு வாத்தா.
பார்த்து பெட்டியை க்ளோஸ் பண்ணி விடாம.
இங்கிட்டு வா.
சொலையில சொலையில ரெண்டு மரம், உன் சித்த வச்ச மரம்.
சோலையில் ரெண்டு மரமா
சோலையில ரெண்டு மரம், சித்த வச்ச மரம். ஓடையில ஒத்த மரம், ஓடையில கல்பறைக்கு. ஏ
இருங்க. என்ன என்ன செய்கிறாயா?
நீங்க என்னமோ செஞ்சுக்கிட்டு அது பேய் மாதிரி பேர் மாதிரி.
ஆத்தா, உன்னை யாரா பிடிச்சா?
சோலையில
என்னை இந்த ஆள் தான் பிடிச்சிக்கிட்டே இருந்தார்.
ஏண்டா கலவாணி பையனே?
இல்லை, அந்த அவர் பிடிச்சாரு, எதுவும் செய்யலை. நான் ரெண்டு கண்ணால் பார்த்தேன்.
ஆமா, இவர் பெரிய கைரேக நிபுணர்.
இல்லை, பிடிச்சாரு அவர்.
கயிறு
நீங்கள் மச்சான் அப்படிலாம் இல்லை.
நம்மளுக்கு அதெல்லாம்
எறா மரம் இறக்கிறேன்.
அதெல்லாம் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பேன்.
எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்.
ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணுமாம்டா. அண்ணன் ரேடியோ ஆஃப் பண்ணுறான்.
ஏண்டா டேய் உக்கார்றா லகுடு.
மாமா, ஃபர்ஸ்ட் நைட் நடத்தணுமா?
இந்த இரு இந்த மனு கொடுக்குறேன் அவன். என்னப்பா
ரொம்ப நாள் ஆசை கூட எப்படியாவது.
சாமி, எனக்கு தான் மூணு மாசமா என் பொண்டாட்டி கோத்துக்கிட்டு போயிட்டா.
எங்கப்பா ராணி ஆஸ்பத்திரிக்கா
நான் தான்டா மூத்தாளு.
நான் முதல்ல பேப்பர் கொடுத்துட்டேன்டா.
டேய், நான் முந்தா நாளே போன் எடுத்து சொல்லு.
தண்ணி கூட்டம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. ஏ சந்தன குடத்து மானி ஏ சந்த ஜாலகத்தேனே மலராத மல்லிய போவேன் கொஞ்சம் அசுரவரி. தண்ணி கோடம் எடுத்து தங்கம்.
தவிக்குது.
பெரிய அவுசாரி முண்டியா இருப்பாங்களே, வாயில அள்ளி
பெட்டியில போட்டுறாதியப்பா.
ஏத்தா வெட்டியில ஓட்டாடா குந்த.
போடுறாயா?
ஏத்தா நல்லா அதை ஏத்தி வைப்பா, நீ வேற சைனா பொம்மை மாதிரி சொல்லுத்தா.
ஆத்தா வாய வாய்மா.
உன்னை பின்தொடர்ந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஆ
எனக்கு எனக்கு இருட்டுக்கடை அல்வா வாங்கி, மல்லிகைப்பூ மூணு முழம் வாங்கி,
ஐயோ, மூணு முழம் வேணுமா? சேர்த்தா ஒரு சேர்த்தல இருக்கு. ஐயோ,
இல்ல இல்ல, அவன் இருக்க பூவை சொல்லிக்கிருக்காப்புல மிச்சம்.
மூணு முழம் பூ வாங்கி.
ஏ இந்த ரெண்டு மயிர் மைங்களும் வாணியை வடிக்கிறாங்கடா.
லேடிஸ்னா ரொம்ப பிடிக்கும் சாமி.
அதான் கோடாங்கி
சி ஏண்டா வாணி சி
இது நல்லா இருக்கணும். மூணு முழம் வேணுமாமே?
மூணு முழம் மல்லிகைப்பூ.
என்ன மொட்டக்கம்
என்ன முட்டை கண்ணா பாக்குது.
இவன் சாமியாரா ஏற்கனவே விட்டானா?
மூணு மலை மல்லிகைப்பூ வாங்கினா கொடுக்கணும்.
இரு. உன்னைய யாரு யாரு ஏ பின் தொடர்ந்தான், ஏ பின் தொடர்ந்தான்.
பின் தொடர்ந்தா பின் தொடர்ந்தா
யாரு யாரு யார்தான்?
அஞ்சு பேர் பின்தொடர்றாங்க.
ஏ அந்த டைரி எடுத்துக்கிட்டு ஸ்கெட்ச் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வா, வரைபடம் போடுவான்.
முதல்ல
அஞ்சு
அஞ்சு பேராத்தா
முதல்ல இந்த அந்த ஆளு பிடிச்சானா, என்னை பிடிக்காத இடத்தெல்லாம் பிடிச்சேன்.
யாரா?
நான் அந்த
ஐயோ சித்தப்பா, நான் பிடிக்கல, பிடிச்ச உள்ள உட்காந்துருக்கேன்
ஏன்டா முறகட்ட மயிறு நான் சித்தப்பா வரா
மச்சான். நான் இல்ல,
மச்சான்ற
மாமா தானே நீங்க.
பிடிக்காத இடத்துல பிடிச்சாரா?
இந்த வாரு. டே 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 தம்பி, இதுக்கு வந்து எண்ணூறுரூவா பிடிச்சிக்கிறேன்.
பேன் வாக்குறேன் பாரு.
ஐயோ காது பிடிக்கிறோம்.
வர்ற வெள்ளிக்கிழமை உன்னை மறைச்சு கட்டுறேன். அது எது பாப்பா?
தூக்கியா?
எதை மச்சுக்கா சொல்ல இங்க வா.
ஏய் என்ன தூக்கியா?
ஏ நைவா பண்றா, கையை மட்டும் பிடிங்கடா, ஏன்டா ஓட்டுக்கிட்டு பாவம்
நான் ஒண்ணு தூக்கணா அப்பையா?
நான் கையை பிடிச்சி பையத்தான் பிடிக்கிறேன்.
போப்பா.
எந்திரிமா,
ஆ இங்க வாரு.
நான் எப்படி கோடாங்க? நானே நான்
எங்கேயா எந்திரிக்கிறேன்? தள்ளி நின்னு புடியா?
எந்திரா.
டேய் போடா தம்பி, அடுத்த அந்த பிள்ளைய கூட்டு வாடா.
ஏய் தள்ளி நின்னு புடியா?
நான் தான் இரு. நான்
ஏய் அது பயங்கரமா இருக்குடா.
ஏ மாடு கூட எந்திரி, புந்துக்கு போடி.
வாங்க.
என்னடா அது? வாடா வாடா.
பரவாயில்ல, நான் வர்றேன்.
தங்க நல்ல நட நடந்து ஏ ஏ உள்ளே ஏ உள்ள சுட்டு என்ன மச்சான்? ஆமா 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 தா ஆமா தோய். தலைய நல்ல விரிச்சு போட்டு.
தலைய நல்ல விரிச்சு போட்டு.
என்னடா நம்ம ஊர் வாங்கோலி ஆடினது மாதிரி. டே இவன் என்னடா தனியா கடையில உள்ள குடலு மாதிரி. ஐயோ ஐயா, அந்த ஆட்டை உரிச்சு எனக்கு செவரொட்டி.